செங்கல்பட்டு மாவட்டம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையின் சார்பில் போதையில்லாத தமிழக பேரணியை சார் ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் சினேகா துவக்கி வைத்தார். இப்பேரணி செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை, ரெட்டணைக்கிணறு வழியாக சென்று வேதாச்சலம் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் முடிவுற்றது. இப்பேரணியில் போதையில்லாத தமிழகத்தை உருவாக்குவோம், போதைப் பொருள் பயன்பாட்டில் ஏற்படும் தீமைகளை எடுத்துரைக்கும் விதமாக கையில் பதாகைகளை ஏந்தியும், போதைப் பொருளுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பியவாறு பள்ளி மாணவ, மாணவிகள், கல்லூரி மாணவ, மாணவிகள் பேரணியாக சென்றனர். பேரணியில் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையின் உதவி ஆணையர் ராஜன்பாபு, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கற்பகம் மற்றும் அரசு அதிகாரிகள் இப்பேரணியில் கலந்து கொண்டனர். தாம்பரம் மாநகராட்சியின் சாலை விபத்துகளை கட்டுப்படுத்தி போக்குவரத்துகளை சீர் செய்ய 26 சிறப்பு போக்குவரத்து மார்ஷல் வாகன சேவை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. வணிக மையங்களில் ஏற்படும் நெரிசல்களும் அனைத்து சிக்னல்களிலும் தனி குழு மூலம் சீரமைக்கப்படும் என ஆணையர் தெரிவித்தார். சென்னை அடுத்த குரோம்பேட்டையில் தாம்பரம் மாநகராட்சி போக்குவரத்து காவல்துறை சார்பில் 26 போக்குவரத்து மார்ஷல் வாகனங்கள் மற்றும் அதன் சேவையை தாம்பரம் மாநகராட்சி காவல் ஆணையர் அபின் தினேஷ் மேத்தக் கொடியசைத்து துவக்கி வைத்தார். சைரன், வாக்கி டாக்கி அமைப்புடன் கூடிய இந்த வாகனங்கள் மூலம் போக்குவரத்து காவலர்கள் GST சாலை, OMR சாலை, கிழக்கு கடற்கரை சாலைகள் ரோந்து பணியில் ஈடுபடுவதோடு விபத்து ஏற்பட்டால் காயம் அடைந்தவர்களுக்கு முதலுதவி செய்வது, வாகனங்களை மீட்பது, போக்குவரத்தை சீர் செய்வது போன்ற பணிகளிலும் மேற்கொள்ள உள்ளனர். விமான விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு துரிதமாக செயல்பட வேண்டும் என்பது தொடர்பாக ஒத்திகை நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. அவசர காலத்தில் மீட்பு பணியில் ஈடுபடுவதுடன் தொடர்பாக 10 துறைகள் இணைந்து நடத்திய ஒத்திகை நிகழ்ச்சி தத்ரூபமாக இருந்தது. குறிப்பாக அகமதாபாத் விமான விபத்திற்கு பிறகு நாடு முழுவதும் உள்ள முக்கிய விமான நிலையங்களில் விபத்து ஏற்பட்டால் மீட்கும் பணிகள் மற்றும் அவசர கால செயல்பாடுகள் ஈடுபடுவதை தொடர்பாக ஒத்திகை மேற்கொள்ள வேண்டும் என இந்திய விமான போக்குவரத்து துறை உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி சென்னையில் பரங்கிமலையில் விமான விபத்து தொடர்பாக ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விமானம் போன்ற ஒரு வடிவமைத்து தீயை பற்ற வைக்கப்பட்டு பின்பு தீயணைப்பு துறையினர் களத்திற்கு வந்து எரிந்த தீயை அணைப்பது போன்ற பயிற்சியில் ஈடுபட்டனர். தொடர்ச்சியாக ஆம்புலன்ஸ்கள் மற்றும் காவல்துறையினர் வந்து விபத்தில் பாதிக்கப்பட்ட பயணிகளை மீட்டு முதல் உதவி அளிக்கும் பணியில் ஈடுபடுவது போன்ற ஒத்திகை தத்ரூபமாக நடைபெற்றது. விமான போக்குவரத்து துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, நுண்ணறிவு பிரிவு, மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர், பேரிடர் மீட்பு படையினர் என 10 துறைகள் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட விமான விபத்து தொடர்பான ஒத்திகை பெரும் பயிற்சியை தந்த வீரர்கள் கூறினர். மேலும் விமான விபத்து தொடர்பாக நடைபெறும் ஒத்திகை நிகழ்ச்சி ஒருங்கிணைந்து செயல்பட்டதால் இனி விபத்துக்கள் ஏற்பட்டால் துரிதமாக செயல்படுவது குறித்த பயிற்சி பயனுள்ளதாக இருக்கும் என விமான போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது.
சென்னை தாம்பரம் விமானப்படை தளத்தில் பாதுகாப்பு அமைச்சகம் சார்பில் முன்னாள் படை வீரர்களுக்கான வேலை வாய்ப்பு முகாம் நடைபெற்றது. முகாமில் 50க்கும் மேற்பட்ட கார்ப்பரேட் நிறுவனங்கள் கலந்து கொண்டு முன்னாள் படை வீரர்களை பணிக்கு தேர்வு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் பாதுகாப்பு அமைச்சகத்தின் முன்னாள் படை வீரர்கள் நலன்துறை செயலாளர் டாக்டர் நிதின் சந்திரா கலந்து கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் படை வீரர்களுக்கு பணி ஆணையங்களை வழங்கினார். அதன் பின்பு செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியில், பாதுகாப்பு அமைச்சகத்தின் முன்னாள் படை வீரர்கள் நலன் துறை சார்பில் தாம்பரம் விமானப்படையில் இணைந்து முன்னாள் படை வீரர்களுக்கு வேலைவாய்ப்பு முகாம் நடத்தினோம். தமிழகத்தில் 1 லட்சம் முன்னாள் படை வீரர்கள் உள்ளனர். பாதுகாப்புத்துறை சார்பில் பல்வேறு வசதிகள் முன்னாள் படை வீரர்களுக்கு செய்யப்பட்டுள்ளது. ஓய்வூதிய, திறன் மேம்பாட்டு, வேலைவாய்ப்பு, மருத்துவ சேவைகள் உட்பட பல்வேறு நலன் பணிகள் முன்னாள் படை வீரர்களுக்கு செய்யப்பட்டு வருகிறது. நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் 50க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கு பெற்றனர். 500க்கும் மேற்பட்ட முன்னாள் படை வீரர்களுக்கு இந்த வேலை முகாமில் கலந்து கொண்டு பயனடைந்தனர். தமிழகத்தில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் மூலம் பல்வேறு வேலைவாய்ப்புகள் முன்னாள் படை வீரர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இம்முகாமில் பாதுகாவலர்கள் முதல் மேலாண்மை பணி வரை 500க்கும் மேற்பட்ட பணிகளுக்கு முன்னாள் படை வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டு இருக்கிறார்கள். 50க்கும் மேற்பட்ட மேலாண்மை பதவிகளில் முன்னாள் படை வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் என தெரிவித்தார்.